ஏற்கனவே பல SIR இந்த நாட்டில் நடந்திருக்கு, இதுதான் முதல் கிடையாது. ஆனாலும் இந்த முறை நான் ஒரு 3-4 காரணத்துக்காக மிகவும் வேதனை அடைகிறேன். ஒன்று, தேர்தல் 4 மாசத்துல வரும்போது இப்போ உங்களுக்கு என்ன அவசரம்? இரண்டாவது, இதை செய்வதாக இருந்தால் ஃபார்ம் எல்லாம் முன்னாலேயே அடித்து 100% ஃபார்மை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி பயிற்சி எல்லாம் கொடுத்த பிறகு நீங்கள் அறிவிக்கணும். நீங்கள் அறிவித்த பிறகு ஃபார்ம் அடிக்கிறீங்க, அறிவித்த பிறகு பயிற்சி அளிக்கிறீங்க, அறிவித்த பிறகு ஆளை தேர்ந்தெடுக்கிறீங்க, யார் பிஎல்ஓவாக இருக்கணும், யார் சூப்பர்வைசர். அதாவது எப்படி பண மதிப்பிழப்பில் வாய்க்கு வந்ததை பேசிட்டு அதுக்கப்புறம் நோட் அடிக்கிறது, ஏடிஎம் மாற்றுறதுன்னு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களோ, இந்த முறையும் ஆசைக்காக ஒன்று அறிவிச்சுட்டு செயல்பாட்டை பற்றி கவலைப்படாமல் அறிவித்து விட்டார்கள் என்ற கவலையும் வேதனையும் வருகிறது. குறிப்பாக சொல்கிறேன், மூணாவது பிரச்சனை, இந்த டேட்டா என்ன சொல்கிறாங்க, 2005 மாநகரங்கள் இல்லை 2002 புறநகரங்கள், அன்னைக்கு நடந்த SIR-இல் உங்கள் பெயர் இருந்தால் நீங்கள் வெறும் புது ஃபோட்டோ மாத்திரம் போட்டுட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கையெழுத்து போட்டு ஓட்டர் ஆயிடலாம். ஆனால் மக்கள் தொகையும் சரி, தொகுதி வரையறையும் சரி நிறைய மாறி இருக்கு இந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் நடுவில். இப்போ 2005 பார்த்தீங்கன்னா ஒன்று மத்திய மதுரைன்னு ஒரு தொகுதி இருந்தது உண்மை. ஆனால் அன்னைக்கு வாக்காளர் எண்ணிக்கை வெறும் 1,40,000 என்னமோ. அதில் பல பேர் தவறி இருப்பாங்க, பல பேர் ஊர் விட்டு ஊர் போயிருப்பாங்க. மிஞ்சி போனால் அதில் 1,00,000 பேர் இன்னும் இன்னைக்கு இருப்பாங்க இங்கே. ஆனால் இன்னைக்கு வாக்காளர் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 2,40,000. அப்போ 1,40,000 பேர் ஆட்டோமேட்டிக் குவாலிஃபிகேஷன் கிடைக்காது. இது என் தொகுதியில். பக்கத்து தொகுதி எடுங்க, மதுரை வடக்குன்னா அந்த மாதிரி ஒரு தொகுதியே கிடையாது 2005. 2011 மறவர் ஏரியால தான் அது வந்துச்சு, கரெக்டா? அப்போனா அது 100% புதுசாக எடுக்க வேண்டியிருக்கும், இல்லை பக்கத்து தொகுதியிலேருந்து கொண்டாந்து காமிக்கணும். இந்த வேலையெல்லாம் 30 நாளுக்குள்ளே முடிக்க முடியுமா? ஃபார்மும் பத்தலை, ஆளும் பத்தலை, ஆளுடைய ட்ரைனிங்கும் பத்தலை. இவங்கெல்லாம் முழு நேரம் வேற வேலை செய்து கொண்டிருக்கிறவர்கள். இந்த பிஎல்ஓ போட்டிருக்காங்களே, அவங்கெல்லாம் சிறப்பாக பயிற்சி பெற்று நாள் பூரா இந்த பணி செய்கிற நபர்கள் இல்லை. அவங்க ஏற்கனவே அரசு ஊழியர்கள், வேற ஏதோ பணியில் இருக்கிறார்கள். கூடுதல் பணியாக இந்த வேலை கொடுத்துருக்கு. இப்போ கூடுதல் பணியாக இவ்வளோ குறுகிய நாட்களில் குறைந்த பயிற்சியுடன் தேவையான ஃபார்ம் ஆட்டோமேட்டிக்காக கையில் இல்லாமல் எப்படிங்க நீங்கள் இத்தனை கோடி பேரை இவ்வளோ குறுகிய நேரத்தில் சேர்க்க போறீங்கள்? எல்லா செயல்பாடும் இந்த ஒன்றிய அரசோடது.
வாயில் வடை சுடுறது ரொம்ப சுலபம், அது செயல்படுத்துறதுக்கு திறன் வேணும், திட்டமிடணும், யோசிக்கணும். ஆக்சுவலாக கிரவுண்டில் யார் போய் பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு என்ன நம்ம சக்தி கழிக்கணும், எவ்வளோ நேரம் கொடுக்கணும், இதெல்லாம் நீங்கள் நினைக்காம நான் ஆணையிட்டால் அது நடந்துவிடும்னு இறைவன் மாதிரி நினச்சா இது சாத்தியமே இல்லை செயல்பாட்டுக்கு. கடைசியாக சொல்கிறேன், ஒரு காலத்தில் தேர்தல் ஆணையத்தில் போய் தகவல்லாம் டவுன்லோட் பண்ணால் அதை ஈஸியாக கம்ப்யூட்டர் டேட்டா பேஸில் ஏற்றுற அளவுக்கு இருந்தது. அது எக்ஸலில் பிடிஎஃபை மாற்றி பிடிஎஃபை பப்ளிஷ் பண்ணுவோம். இல்லை ஒரு காலத்தில் கேட்டால் எக்ஸலாக கூட கொடுப்பாங்க. அப்போனா அதை எடுத்து ஆய்வு செய்கிறது மிகவும் சுலபம். இப்போ யாருமே அவங்கள தவிர எதுவுமே ஆய்வு செய்யக்கூடாது என்ற நோக்கத்துடன் இந்த தகவல் எல்லாம் அவங்க வச்சிருக்க டேட்டா பேஸ் ஸ்ப்ரெட்ஷீட்லேருந்து பிடிஎஃபை பிரிண்ட் பண்ணி பிரிண்ட்டை ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ இமேஜை தான் லோட் பண்ணுறாங்க. அது ப்ராசஸ் பண்ணவே முடியாது கம்ப்யூட்டரால். அப்போ நியாயமாக செயல்படுற ஒரு ஆணையம் ஏன் தகவலை இந்த மாதிரி டிஜிட்டலைஸ் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுத்தணும்? உங்கள் செயல் உண்மையாக இருக்கா, நியாயமாக இருக்கா? யார் வேணாலும் ஆய்வு செய்கிறதுக்கு தகவல் நீங்கள் எக்ஸல்லே கொடுங்க. நீங்கள் ஏதோ ஒளிச்சு மறைச்சி இறைவில் வேலை செய்கிற மாதிரி நபராக இருக்கீங்க, அதனால தானே நீங்கள் மறைக்க பார்க்குறீங்கன்ற அச்சம் வரும்ல. அதனால் இந்த திட்டமே இந்த நேரத்தில், இந்த குறுகிய நேரத்தில் தேர்தலுக்கு முன்னால் இந்த குறைந்த ஒரு பணியாளர்கள் எண்ணிக்கை வைத்து என்ன சொல்கிறாங்க, ஒரு பூத்துக்கு ஒரு ஆள், ஒரு பூத்தில் 1000 ஓட்டு இருக்கு, ஒரே ஒரு ஆள் இந்த 1000 ஓட்டை வேலிடேட் பண்ணணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்? அவங்க ஏற்கனவே வேறு பணியில் இருக்காங்க. ஒரு நாளைக்கு மிஞ்சி போனால் 2 மணி நேரம் 3 மணி நேரம் இந்த வேலையை செய்ய முடியும். அந்த நேரத்தில் கரெக்டான ஃபார்ம் இருக்கான்னு தெரியாது, அவங்களுக்கு ஆப்பை யூஸ் பண்ண தெரியுமான்னு தெரியாது, எதுவுமே தெரியாத நேரத்தை ஒரே மாதத்தில் முதல் பட்டியல் இடணும்னா இது செயல்பாட்டுக்கு ரொம்ப கடினம். அவங்க எது வேணாலும் கனவு வச்சுக்கலாம். அப்போ கேட்குற கேள்வி என்ன கனவு இது? இது அவங்களுடைய சக்தி கூடுதல் நியாயத்துக்கு இல்லை உண்மைக்கு மேலே இருக்குன்ற கனவா, இல்லை எப்படியாவது மக்களை ஒதுக்கணும் அப்படின்ற கனவா? என்ன கனவு இதுன்னு சொல்ல தெரியல.